டெல்லியில முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் பாஜக ஆட்சியை பிடிக்கிறது உறுதியாயிருக்கு. முதற்கட்டமா உங்க கருத்து சார்?
இந்த வெற்றி எங்களுக்கு எதிர்பார்த்த வெற்றிங்க. கிட்டத்தட்ட பத்து நாட்கள் தமிழகத்திலிருந்து பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய நிர்வாகிகள் சில பேர் டெல்லியில போயிட்டு நாங்க பிரச்சாரம் மேற்கொண்டோம். குறிப்பா டெல்லியில இருக்கக்கூடிய தமிழர்கள் மத்தியில அதிகப்படியான நேரம் ஒதுக்கி நாங்க பிரச்சாரம் மேற்கொண்டோம். நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்காது, டெல்லியில இருக்கக்கூடிய எழுபது சட்டமன்ற தொகுதிகள்ல இருபத்தி ஏழு சட்டமன்ற தொகுதிகள்ல தமிழர்கள் கணிசமா இருக்கிறாங்க. பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் டெல்லியில போயிட்டு செட்டில் ஆகியிருக்கிறாங்க. அவங்க கிட்டலாம் நாங்க தொடர்ந்து பிரச்சாரத்துல ஈடுபட்டோம், வீடு வீடா போனோம். அங்க இருக்கக்கூடிய தமிழர்கள் இல்லாத மற்ற பகுதிகள்லயும் போயிட்டு நாங்க வாக்கு சேகரிச்சோம். அந்த கள நிலவரத்தை நேரடியா சென்று பார்க்கும் பொழுது அப்பவே எங்களுக்கு தெரிஞ்சிடுச்சு, நிச்சயமா பாரதிய ஜனதா கட்சி ஒரு மகத்தான வெற்றி அடைய போகுது அப்படின்னு தெரிஞ்சிடுச்சு. பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் மேல ஏற்கனவே டெல்லி வாழ் மக்கள் எல்லோருக்குமே ஒரு மிகப்பெரிய நம்பிக்கையும் மரியாதையும் உண்டு. அதனாலதான் ரெண்டாயிரத்தி பதினாலு தேர்தலா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலா இருக்கட்டும், ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலாகட்டும், பிரதமர் நரேந்திர மோடி அவர்களுக்காக தாமரை சின்னத்துல பெருவாரியான மக்கள் ஓட்டு போட்டாங்க. இப்ப சமீபத்தில் நடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எம்பி தேர்தலில் கூட டெல்லியில இருக்கக்கூடிய ஏழு நாடாளுமன்ற தொகுதியிலையும் ஏழுக்கு ஏழு பிரதமர் நரேந்திர மோடிக்காக, பாரதிய ஜனதா கட்சிக்காக தாமரை சின்னத்துல ஓட்டு போட்டு மக்கள் ஜெயிக்க வச்சாங்க. சோ என்னைக்குமே பிரதமர் நரேந்திர மோடி மேல மக்களுக்கு ஒரு மகத்தான நம்பிக்கை உண்டு அப்படிங்கறதுல மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் கூட டெல்லி சட்டமன்ற தேர்தல்னு வரும் பொழுது மக்கள் கொஞ்சம் மாறி மாறி ஓட்டு போட்டுட்டாங்க. குறிப்பா அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல, அதுக்கு முன்னாடி வந்துட்டு அண்ணா ஹசாரே அவர்கள் கூட இருந்து காந்தியவாதி மாதிரி இவரும் வேஷம் போட்டு நான் ஊழலுக்கு எதிரான ஆள் அப்படிங்கிற மாதிரி காமிச்சதால மக்கள் என்ன செஞ்சாங்கன்னா, சரி புதுசா ஒருத்தர் வாராரே அப்படிங்கிறதுக்காக ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல அவங்களுக்கு ஓட்டு போட்டு எப்படியோ ஆட்சியில கொண்டு வந்துட்டாங்க. அடுத்ததா ரெண்டாயிரத்தி இருபதாவது தேர்தலையும் கூட தொடர்ந்து ரெண்டாவது முறை ஆட்சிக்கு கொண்டு வந்தாங்க. ஆனா கடந்த பத்து ஆண்டுகள்ல எந்த நோக்கத்துக்காக, அதாவது ஊழலுக்கு எதிராக கட்சி ஆரம்பிக்கிறேன்னு சொல்லி ஆரம்பிச்சாரே, அந்த நோக்கத்துக்கு எதிராக இவரே செயல்பட்டு போனார். இது ரொம்ப மோசமான விஷயங்க. கொஞ்ச நஞ்சம் இல்ல, எக்கச்சக்கமா கோடிக்கணக்குல ஊழல் பண்ண ஆரம்பிச்சிட்டார். உதாரணத்துக்கு எக்ஸைஸ் கேஸ், இந்த லிக்கர் கேஸ், மதுபான ஊழல்னு சொல்றோமே, அதுல மட்டுமே ஐநூத்தி எண்பது கோடி ரூபாய் அரவிந்த் கெஜ்ரிவாலோட கட்சி அரவிந்த் கெஜ்ரிவால் ஊழல் பண்ணதா சிபிஐ சொல்லுது.
இல்ல, அது வெறும் குற்றச்சாட்டா மட்டும் தானே இருக்கு, இன்னும் ஒரு கன்விக்ஷனும் எந்த ஒரு வரலும் இல்ல.
அந்த கேஸை
அது அதை எப்படி மக்கள் எடுத்துப்பாங்க?
இல்ல, அதுக்கு ஒரு அது ப்ராசஸ் இருக்கு, அது ப்ராசஸ் இருக்குங்க. ஒரு விஷயம் என்னன்னா, நல்லா அதுல நீங்க புரிஞ்சுக்கணும். சிபிஐ ஒரு குற்றச்சாட்டு வச்சு அடுத்ததா என்போர்ஸ்மெண்ட் டைரக்டரேட் அதுல உள்ள இடி உள்ள இறங்குது அப்படின்னா அது சாதாரண விஷயம் இல்லைங்க. அதற்கான எவிடன்ஸ் இல்லாம, முகாந்திரம் இல்லாம இந்த மாதிரி மத்திய அரசோட நடுநிலையான தன்னிச்சையான அமைப்புகள் எல்லாம் அந்த மாதிரி இறங்காது. அதுவும் முதலமைச்சரா இருந்த அரவிந்த் கெஜ்ரிவால் அவர்களையே இடி அரெஸ்ட் பண்ணுதுன்னா அவ்வளவு சாதாரணமா அரெஸ்ட் பண்ண மாட்டாங்க.
அப்ப ஊழலுக்கு எதிராக மக்கள் வாக்கு வாக்களிச்சிருக்காங்க அப்படின்றத நம்ம எடுத்துக்கலாமா?
அதற்கான எவிடன்ஸ் எல்லாம் இருக்குன்னு தான் அர்த்தம். இதுல சந்தேகமே கிடையாதுங்க. அங்க பல்வேறு பிரச்சனைகள் இருந்தாலும் கூட டெல்லியில நேரடியா மக்கள்கிட்ட பேசின அனுபவத்துல சொல்றேன், ஊழலை சகிச்சுக்கல. டெல்லியில இருக்கக்கூடிய எல்லா மக்களுமே ஊழலை சகிச்சுக்கல. குறிப்பா டெல்லியில பதினஞ்சு லட்சத்துக்கும் மேற்பட்ட தமிழர்கள் இருக்கிறாங்களே, ஊழலை கொஞ்சம் கூட அவங்களால சகிச்சுக்க முடியல, ரொம்ப கோபத்துல இருந்தாங்க. நம்ம சாதாரணமா அரவிந்த் கெஜ்ரிவால் ஆட்சி எப்படி இருக்குன்னு கேட்டா உடனே ஊழலை பத்தி சொல்லி அவ்வளவு கோபமா பேசுவாங்க. எனக்கு ஒரு சமீட்சை நல்லா தெரிஞ்சது, டெல்லியில இருக்கக்கூடிய தமிழர்கள் எப்படி ஊழலை சகிச்சுக்காம அங்க ஆட்சியில இருந்த ஆம் ஆத்மி கட்சி அரவிந்த் கெஜ்ரிவாலை மிகப்பெரிய தோல்வி அடைய செய்திருக்கிறார்களோ, அதே போல தமிழகத்துல இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தமிழர்களும் இந்த ஊழல் ஆட்சியான மு க ஸ்டாலினோட திமுகவோட இந்த ஆட்சியை மிகப்பெரிய தோல்வி அடைய செய்வார்கள் அப்படிங்கிற நம்பிக்கை எனக்கு தலைநகர் டெல்லியில இருக்கும் பொழுதே உண்டாச்சுங்க. அங்க எப்படி இவ்வளவு மோசமா ஊழல் செஞ்சாங்க சார்?
ஈரோடு இடைத்தேர்தலையும் திமுக தான் வெற்றி பெற வேண்டிய சூழல் இருக்குல்ல.
இடைத்தேர்தல் அது தேர்தலா சார்? இது தேர்தலா? அங்க யாரு போட்டி போட்டா அவங்க என்ன பண்ணுவாங்கன்னு மக்களுக்கு தெரியாதா? இடைத்தேர்தல் என்பது ஒரு தேர்தலே கிடையாது. திமுக ஆட்சியில இருக்கும் பொழுது மக்கள்கிட்ட எக்கச்சக்கமா காசு கொடுத்து அரசு எந்திரத்தை வந்துட்டு முறை தவறி பயன்படுத்தி இந்த மாதிரி சந்திக்கிற ஒரு தேர்தல் தேர்தலா சார்? அவங்களை ஏத்து இப்ப நிக்கிறது யாரு? நானும் நிக்கிறேன் பேர்வழிங்கிற அடிப்படையில நாம் தமிழரோட சீமானோட கேண்டிடேட் மட்டும் நிக்கிறாங்க, சும்மா ஒரு பேருக்கு ஒரு பப்ளிசிட்டி கிடைக்கும்னு சொல்லி. அவங்களால என்ன பண்ண முடியும்? எந்த ஒரு பொது தேர்தலையும் அவங்க ஜெயிச்சதே இல்லை, எந்த தொகுதியிலையும் ஜெயிச்சதே இல்லை. பொது தேர்தலையே ஒரு தொகுதி கூட ஜெயிக்க முடியாத சீமான் இடைத்தேர்தல் எப்படி ஜெயிப்பாரு? பொது தேர்தலில் கொஞ்சமா காசு கொடுப்பாங்க, இடைத்தேர்தலில் திமுக எக்கச்சக்கமா காசு கொடுக்கும். அப்படி இருக்கும் பொழுது எப்படி இந்த தேர்தல் வந்துட்டு நியாயமா நடக்கும்? தேர்தல் நியாயமா நடக்காது, அநியாயமா நடக்கும். ஃப்ரீ அண்ட் ஃபேர் எலெக்ஷன் நடக்காதுங்கிறதுக்காகத்தான் பாரதிய ஜனதா கட்சி போன்ற முக்கியமான கட்சிகள்லாம் தேர்தலை புறக்கணிச்சாங்க. சரி, எல்லாரும் புறக்கணிக்கும் போது நமக்கு ஒரு விளம்பரம் கிடைக்குமே அப்படிங்கிறதுக்காக நாம் தமிழர் சீமான் மட்டும் அவங்க கேண்டிடேட்டை வந்துட்டு நிறுத்தினாரு. அவங்களால ஒண்ணும் பண்ண முடியாதுன்னு எல்லாருக்கும் தெரியும். சோ இந்த ஈரோடு இடைத்தேர்தலுங்கிறத பெருசா பேசுறதுக்கு ஒண்ணுமே கிடையாது. அது திமுக தான் ஜெயிக்கும். ஏன்னா திமுக வந்துட்டு அதிகார துஷ்பிரயோகம் செய்யும், அதை செஞ்சுதான் ஜெயிச்சிருக்கிறாங்க. அதை பத்தி பேசுறதுக்கு ஒண்ணுமே இல்லை, அதை விட்டுருங்க. டெல்லியை பொறுத்தளவு மிகப்பெரிய ஊழல் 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 சார். மக்களுக்கு தெரிஞ்ச இந்த மதுபான ஊழல்ல மட்டுமே இத்தனை கோடி ரூபாய் அவங்க கொள்ளடிச்சிருக்கிறாங்கன்னா, இன்னும் மக்களுக்கு தெரியாம வெளிப்படையா வெளில வராம பல்வேறு விஷயங்களை மறைச்சு எத்தனாயிரம் கோடி ரூபாய் இவங்க கொள்ளடிச்சிருப்பாங்கன்னு மக்கள் பேசிக்கிறாங்க. ஓரளவுக்கு நாகரிக சமுதாயத்துல, ஓரளவுக்கு அரசியல் விழிப்புணர்வு கொண்ட ஒரு சமுதாயத்துல ஊழலை மக்கள் ஒருபோதும் பொறுத்து கொள்ள மாட்டார்கள். தலைநகர் டெல்லியிலையும் மக்கள் பொறுத்துக்காம தான் அரவிந்த் கெஜ்ரிவாலை தோக்கடிச்சிருக்கிறாங்க. தமிழகத்திலையும் ஊழலை பொறுத்துக்காம மு க ஸ்டாலின் அடிச்ச ஆட்சியை, திமுக ஆட்சியை மக்கள் கண்டிப்பா தோல்வி அடையவே செய்வார்கள். டெல்லியில பாத்தீங்கன்னா அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து கொடுக்கப்படல சார். நாங்க சாக்ஸ் ஷூஸ் எல்லாம் போட்டுக்கிட்டு தான் குளிருக்காக வந்துட்டு நடக்கிறோம். ஆனா அப்படி இருந்தும் கூட தெருவுல கால் வைக்க முடியலங்க, அவ்வளவு குப்பை போட்டு வச்சிருக்கிறாங்க.
எங்க பார்த்தாலும் குப்பை. நாம டெல்லியில வந்துட்டு மத்திய அரசு அலுவலகங்கள், வெளிநாட்டு தூதரகங்கள், இந்த மாதிரி இருக்கக்கூடிய முக்கியமான பகுதி மட்டும் பார்த்துட்டு டெல்லி வந்துட்டு அமெரிக்கா போல ரொம்ப சூப்பரா இருக்கு அப்படின்னு பார்த்துட்டு வந்துடுறோம், போட்டோ எடுத்துக்கிறோம், வீடியோ எடுத்து போடுறோம். ஆனா மக்கள் வசிக்கக்கூடிய இடத்துல போய் பார்க்கும் பொழுதுதான் அரவிந்த் கெஜ்ரிவால் அரசாங்கம் என்னையா பண்ணிருக்கீங்க பத்து வருஷமானு தோணுது. அவருக்கு முன்னாடி பதினஞ்சு ஆண்டுகள் ஆட்சியில் இருந்துச்சுல காங்கிரஸ் கட்சி, நீங்க என்னையா பண்ணீங்க இந்த டெல்லியில, ஏன் இவ்வளவு மோசமா வச்சிருக்கீங்க? அடிப்படை கட்டமைப்புகள் எதுவுமே கிடையாது. சொன்ன ஆச்சரியமா இருக்கும் சார், டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட்ல இருபத்தஞ்சு சதுர அடியில மக்கள் வாழ்ந்துட்டு இருக்காங்க சார். அதுலதான் வீட்டுல பெரியவங்களும் இருக்கணும், அதுலதான் ஹஸ்பண்ட் ஒய்ஃப் இருக்கணும், அதுலதான் சில்ட்ரன் இருக்கணும். எப்படி சார் வாழ முடியும் அந்த இடத்துல? எவ்வளவு சுகாதார பிரச்சனை இருக்கு தெரியுமா? சும்மா ஒரு அஞ்சு அடிதான் இருக்கும் ஒரு சந்து, அதுலயும் இடையில வந்துட்டு சாக்கடை போகுது. சாக்கடைக்கு லெப்ட், சாக்கடைக்கு ரைட்டு, ரெண்டு சைடுலயும் மக்கள் நடந்து போகணும். ஒருத்தர் நேரடியா போனா ஆப்போசிட்ல வரக்கூடிய ஒருத்தர் இதுல ஒதுங்க முடியாது, அந்த மாதிரி இருக்கு. இந்த ரெண்டு சாக்கடைக்கு இடையிலையும் இடையில சாக்கடை இருக்கு, ரெண்டு புறமும் வீடுகள் இருக்கு.
ஓகே
வெறும் டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்கொயர் ஃபீட்டு. மக்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வருது. இந்த சாக்கடை அதிகமா போறதால, குப்பை அதிகமா கிடக்கிறதால அதுல நிறைய பேர் அசிங்கம் பண்ணி வச்சிடறாங்க. எங்க பார்த்தாலும் எச்சு துப்பி வைக்கிறாங்க. ஒரு இடம் நீட்டா இருந்தா யாருமே எச்சு துப்ப மாட்டாங்க. ஒரு இடத்துல குப்பை சாக்கடை எல்லாம் நிறைய இருக்கும் பொழுது போறோம் வரவங்க எச்சு துப்பிட்டு போறான்.
ஓகே
குழந்தைகளுக்கு எவ்வளவு சுகாதார பிரச்சனை வருது, கர்ப்பிணி பெண்களுக்கு எவ்வளவு பிரச்சனை வருது, பெரியவங்க எவ்வளவு சிரமப்படுறாங்க. அரவிந்த் கெஜ்ரிவாலோட அந்த ஆம் ஆத்மி கட்சியோட சின்னமே தொடப்பம். தொடப்பத்தை எதுக்கு சார் பயன்படுத்துறோம்? நம்ம தொடப்பத்தை பெருக்கிறதுக்கு தானே பயன்படுத்துறோம், கிளீன் பண்றதுக்கு தானே பயன்படுத்துறோம். அந்த தொடப்பத்தை வச்சு நீங்க பெருக்க வேண்டாமா? அதை விட்டுவிட்டு ஊழல் செஞ்சு பணத்தை பெருக்கிறதுலதான் அவங்க கவனம் செலுத்தி இருக்கிறாங்க சார். அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் டீச்சர்ஸுக்கு மாசம் மாசம் சம்பளம் கொடுக்கப்படல சார். கவர்மெண்ட் ஸ்கூல்ல யார் சார் போய் படிக்கிறா? ஏழை எளிய மக்கள் தானே, மாணவர்கள் தானே போய் படிக்கிறாங்க. டீச்சர்ஸுக்கு நீங்க சம்பளம் கொடுக்கலன்னா டீச்சர்ஸ் எப்படி குடும்பத்தை ரன் பண்றது? அவங்களுக்கு எப்படி பாடம் நடத்தணும்னு என்ன வரும்? கவனம் எல்லாம் அடுத்த செலவுக்கு என்ன பண்றது ஏது பண்றது தானே சிந்தனை போகும். டீச்சர்ஸுக்கு முறையா சம்பளம் கொடுக்கப்படல.
இல்ல, டெல்லியில டெல்லியில இருக்கிற டெல்லியில இருக்கிற அரசு பள்ளிகள் தான் சிறப்பா செயல்படுது அப்படின்றது ஆட்சிக்கு வந்த உடனே நான் தமிழக அரசு சார்பா டெல்லியில போயிட்டு எல்லாம் பார்த்துட்டு வந்தாங்கல்ல
தூய்மை பணியாளர்களுக்கு எவ்வளவு சார் சம்பளம்? சார்? இவங்க ஏதாச்சும் ஒண்ணு சொல்லிட்டு கிடப்பாங்க. இவங்களுக்கு வந்துட்டு யாரெல்லாம் கூட்டணியில இருப்பாங்களோ இல்ல பிஜேபி யாரெல்லாம் எதுக்குறாங்களோ அவங்களெல்லாம் பார்த்து வந்துட்டு அவங்க நல்லா பண்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ஏதாச்சும் ஒண்ணு ரெண்டு தப்பி தவறி சிறப்பா நடந்திருந்தா சரி, அது நடக்கத்தானே செய்யும் யாரா இருந்தாலும்.
ஓகே.
ஆனா நான் என்ன சொல்றேன், இப்ப நீங்க மக்களுக்கு அடிப்படை தேவையான ஒரு மோலா கிளினிக்னு சொல்றாங்க, ஏரியா கிளினிக்னு சொல்லி. அந்த ஏரியா கிளினிக் வந்துட்டு சின்ன சின்ன ஹாஸ்பிட்டல் மாதிரி கிளினிக் மாதிரி கவர்மெண்ட் சார்பில் வந்துட்டு உண்டு பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா அங்க உள்ள போனா அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லைன்னு மக்கள் சொல்றாங்க. இங்க இருக்கிற நமக்கு அது, எனக்கு அந்த மோலாங்கிற வார்த்தையே தெரியாது. நம்ம தமிழகத்துல இந்த தீய சக்தி திமுக செய்யற மோசமான அரசியல் எல்லாம் இந்தி கத்துக்காம விட்டுட்டோம். அதனால நம்ம வந்துட்டு அங்க என்ன நடக்குது எது நடக்குதுன்னு தெரியாம போச்சு. மோலா கிளினிக்குங்கிற டேர்மே அங்க போய் தான் நான் கேள்விப்படுறேன். அது என்னங்க மோலா கிளினிக்னு கேட்கும்போது ஏரியா கிளினிக், ஒவ்வொரு ஏரியாவுக்கும் ஒரு கிளினிக் அப்படின்றாங்க. அந்த கிளினிக் உள்ள மருத்துவம் பாத்துக்கிறதுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எதுவுமே இல்லைன்னு மக்கள் சொல்லித்தான் தெரியுது. இதெல்லாம் பிஜேபி சார்பில் நாங்க குற்றச்சாட்டா வைக்கல. ஒவ்வொரு ஏரியாவிலையும் நாங்க போகும்போது இங்க என்ன பிரச்சனை இருக்குன்னு கேட்கும்போது மக்கள் சொல்றாங்க.
இந்த மாதிரி மோலா கிளினிக்லாம் மோசமா இருக்கு, அங்க அடிப்படை கட்டமைப்பு எதுவுமே இல்லை, எங்களுக்கு தேவையான ஃபெசிலிட்டிஸ் எதுவுமே இல்லை, அதனால நாங்க பிரைவேட் ஹாஸ்பிட்டலுக்கு போக வேண்டிய கட்டாயம் வந்திருக்குது அப்படின்னு சொல்றாங்க. நீங்க டீச்சர்ஸுக்கு சம்பளம் கொடுக்க மாட்டீங்க, குப்பையே கிளீன் பண்ண மாட்டீங்க, இங்க மோலா கிளினிக் ஏரியா கிளினிக்ல வந்துட்டு அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து கொடுக்க மாட்டீங்க. தூய்மை பணியாளர்களுக்கு எவ்வளவு சார் சம்பளம் வந்துட போகுது? அவங்களுக்கு நீங்க ஒழுங்கா சம்பளம் கொடுக்காதால அவங்க இந்த குப்பை கூளத்தெல்லாம் பெருக்கிறது இல்ல. ஆனா உங்க நோக்கம் எல்லாம் என்ன இருக்கு, உங்க கவனம் எல்லாம் எதுல இருக்கு? எப்படி கோடிக்கணக்கான ரூபாய் மதுபான ஊழல் உள்ளிட்ட பல்வேறு ஊழல்கள் செஞ்சு கோடிக்கணக்கான ரூபாய் நீங்க சம்பாதிக்க முடியும், இதுல மட்டும் தான் கவனம் இருக்கு. மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதிகள் எதுவுமே செய்து கொடுக்கப்படவில்லை. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவாலோட ஆம் ஆத்மி பார்ட்டிக்கு ஆட்கள் மட்டும் அவங்களுக்கு தேவையான விஷயத்தெல்லாம் கொள்ளடிச்சு வச்சுக்கிறாங்க. சார், ரெண்டாயிரத்தி பதினஞ்சு தேர்தல் நிற்கும் போது அரவிந்த் கெஜ்ரிவால் அந்த பிரமாண பத்திரத்துல சொல்றார், என்னோட அசையும் சொத்து அசையா சொத்து எல்லாம் சேர்த்துமே ஒரு கோடி ரூபாய் மதிப்புன்னு சொல்றார். ஆனா இப்ப அவரோட வீட்டை மறுசீரமைப்பு பண்றதுக்கு மட்டுமே முப்பத்தஞ்சு கோடி ரூபாய் செலவு பண்ணிருக்காரு சார். எங்க இருந்து வந்துச்சு உங்களுக்கு இந்த காசு? ஊழல் பண்ணாம எப்படி சார் இந்த காசு வரும்? நீங்க ஊழல் பண்ணதால தான் சிஎம் இருக்கும் போதே சிபிஐ உங்க மேல கேஸ் போட்டு இடி வந்துட்டு உங்களை அரெஸ்ட் பண்ணி உள்ள தூக்கி போடுது. இன்னைக்கு வந்துட்டு ஜுடிஷியல் ஆக்டிவிசம்ங்கிறது அந்த அளவுக்கு இருக்கு. கோர்ட்டு எல்லாத்தையும் கேள்வி கேட்குது. அவ்வளவு சாதாரணமா ஒரு சீஃப் மினிஸ்டர் வந்துட்டு யாரும் கைது பண்ண முடியாதுங்க. சீஃப் மினிஸ்டரா, அதுவும் டெல்லியோட சீஃப் மினிஸ்டரா இருக்கக்கூடிய ஒருத்தர் அரெஸ்ட் பண்ணா நாடு முழுவதும் அரசியல் ரீதியா அது எவ்வளவு பெரிய தாக்கத்தை உண்டு பண்ணுன்னு சொல்லி எல்லாருக்கும் தெரியும். பிரதமர் நரேந்திர மோடிக்கு தெரியாதா? பாரதிய ஜனதா கட்சிக்கு தெரியாதா? அப்படி இருந்தும் இடி இவரை ஏன் அரெஸ்ட் பண்ணிச்சு அப்படின்னா அவ்வளவு ஊழல் செஞ்சிருக்கிறார்.
ஓகே சார். இப்போ
அதனாலதான் இவருக்கு பெயில் கூட அவ்வளவு சாதாரணமா கிடைக்கல. அப்புறமா ஒரு கோர்ட்டு வந்துட்டு இவர் எலெக்ஷன்ல பிரச்சாரம் பண்ணணுங்கிற நொண்டி சாக்கு சொல்லி இவங்களை வந்துட்டு வெளில விட்டாங்க. அதுலயே கூட மாற்று கருத்து நிறைய பேருக்கு வந்துச்சு, நிறைய டிபேட் வந்துச்சு, இப்படிலாம் பண்ணக்கூடாதுன்னு நிறைய கிரிட்டிசைஸ் வந்துச்சு. சார், முதலமைச்சர் அந்த அரவிந்த் கெஜ்ரிவாலும் ஜெயிலுக்குள்ள போயிட்டு பெயில வந்திருக்கிறாரு. துணை முதலமைச்சரா இருந்த மணிஷ் சிசோடியாவும் நீங்க இங்க ஊழல் குற்றச்சாட்டுல ஈடுபட்டு ஜெயிலுக்கு போயிட்டு பெயில வந்திருக்கிறாரு. ரெவன்யூ மினிஸ்டரா இருந்தவரையும் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க. இப்படி முக்கியமான மினிஸ்டர்ஸ் எல்லாமே ஊழல் குற்றச்சாட்டுல உள்ள போயிட்டு வந்திருக்காங்க. அப்படிங்கும் போது அங்க இருக்கக்கூடிய மக்கள் எப்படி சார் பொறுத்துப்பாங்க? சரி, நீங்க மட்டுமே இவ்வளவு கொள்ளடிச்சீங்களே, மக்களுக்கு தேவையான அடிப்படை வசதியாவது செஞ்சு கொடுத்துருந்தீங்கன்னா இன்னும் நாலு ஓட்டு இன்னும் நாலு தொகுதி அதிகமா இருக்கும்ல. எதுவுமே செய்யல. அதனாலதான் மக்கள் கோபம் கொண்டு அந்த அளவுக்கு வந்துட்டு ஒரு மிகப்பெரிய தோல்வியை கொடுத்திருக்கிறாங்க. நாங்க இதை எதிர்பார்த்த வெற்றி தான், இது எல்லாரும் சொன்ன வெற்றி தான்.
யார் முதலமைச்சர் அப்படின்ற ஒரு மிகப்பெரிய கேள்வி எழுந்திருக்கு. பாஜக எப்பயுமே முதலமைச்சர் வேட்பாளர்களை வித்தியாசமா தான் தேர்வு செய்வாங்க. டெல்லிக்கு அந்த மாதிரி ஏதாச்சும் வாய்ப்புகள் ஏதாவது இருக்கா?
B J P is party with a difference. Bharatiya Janata கட்சி ஒரு வித்தியாசமான கட்சிங்க. எங்க இதுல இந்த மிகப்பெரிய கேள்வி இல்லை, இது ஒரு பெரிய விஷயமே கிடையாது எங்களுக்கு.
ஓகே
எங்களுக்கு ஏற்கனவே எல்லாத்தையும் திட்டமிட்டு அழகா நடத்துறதுல பாரதிய ஜனதா கட்சி போல ஒரு கட்சி இந்த உலகத்துல எங்கேயுமே கிடையாது. பாரதிய ஜனதா கட்சி ஒரு மிகப்பெரிய வெற்றியை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது. இதெல்லாம் முடிஞ்ச அப்புறம் எங்களோட கட்சியோட முக்கிய தலைவர்கள் எல்லாம் ஒன்று கூடுவாங்க. அப்ப ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸ் கொடுக்கிற அளவுக்கு ஒரு நல்ல நிர்வாகம் தரம் கொண்ட ஒரு நேர்மையான திறமையான அப்பழுக்கற்ற ஒரு அரசியல் தலைவரை டெல்லியோட முதலமைச்சரா கண்டிப்பா பாரதிய ஜனதா கட்சியின் முக்கிய தலைவர்கள், தேசிய தலைவர்கள் முடிவு பண்ணுவாங்க.
ஓகே
பாரதிய ஜனதா கட்சியில It's a நான் இஷ்யூ. மத்த கட்சியில மட்டும் தான் இந்த போட்டி, பொறாமை, உள்ளடி பாலிடிக்ஸ் இதெல்லாம் நடக்கும்.
ஓகே.
பாரதிய ஜனதா கட்சியில அது கிடையவே கிடையாது. நீங்களே சொன்னது மாதிரி யாரும் எதிர்பார்க்காத அளவுக்கு எஸ்டி பழங்குடி சமுதாயத்தை சேர்ந்த ஒருத்தரை நாங்க வந்துட்டு முதலமைச்சர் ஆக்குவோம். பல பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரை வந்துட்டு நாங்க முதலமைச்சர் ஆக்குவோம். சாதாரண ஒரு ஆட்டோ டிரைவரை நாங்க வந்துட்டு மாநகராட்சி மேயர் ஆக்குவோம். ஒரு பழங்குடி சமுதாயத்தை சார்ந்த ஒரு பெண்மணி அம்மையாரை வந்துட்டு நாங்க இந்தியாவுக்கே குடியரசுத் தலைவர் ஆக்குவோம். பட்டியல் சமுதாயத்தை சார்ந்த ஒருத்தரை கட்சியோட தேசிய தலைவர் ஆக்குவோம். மைனாரிட்டி சமுதாயத்தை சேர்ந்த முஸ்லீமான அப்துல் கலாம் அவர்களை வந்துட்டு குடியரசுத் தலைவர் ஆக்குவோம். இப்படி பாரதிய ஜனதா கட்சி வித்தியாசமா யோசிச்சு உண்மையான மதசார்பற்ற கட்சி, உண்மையான சமூக நீதியை கடைபிடிக்கக்கூடிய கட்சி என்பதை இதுவரைக்குமே நாங்க நிரூபணம் பண்ணியிருக்கோம். இனிமேலும் அது தொடரும்.